இதை கேட்டுட்டு சாவித்திரி வந்து, அண்ணே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, அவளை போய் நீ எப்படி பரீட்சை எழுத கூட்டிட்டு போவ, அவ நம்ம குடும்பத்துக்கு எப்படி பெரிய துரோகத்தை பண்ணிருக்கா, அது மட்டும் இல்லாம நமக்கு பிடிக்காத இந்த டாக்டர் படிப்பை வேற படிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு நீ பரீட்சை எழுத வேற கூட்டிட்டு போகணுமானே அப்படின்னு சாவித்திரி கத்துது. உடனே ராஜாங்கம், நிறுத்து சாவித்திரி, நான் கட்சிக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன், இதுல யாரும் தலையிட வேணாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. சேது வந்துட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாரு. சரியா சேது, நீ அந்த புள்ளைய பரீட்சை எழுதுறதுக்கு நாங்களே கூட்டிட்டு போறோம் அப்படின்ற விஷயத்த நீ சொல்லிரு அப்படின்னு சேது சொல்ல சொல்றாரு. அப்புறம் சேது அப்பதான் எல்லாரும் வந்துட்டு தமிழை பார்க்க வர்றாங்க. அடியே தமிழு, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம்டி, நீ பரீட்சை எழுத போகணும் போகணும்னு குதிச்சியே, இப்போ உன்னைய பரீட்சை எழுதுறதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு உன் மாமனாரு ராசாங்கமும் உன் புருஷன் சேதுவும் தாண்டி கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு தமிழ் ரொம்பவே ஒண்ணுமே புரியல, என்ன அப்பத்தா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாண்டி, கட்சி தலைவரோட வீட்டுக்காரமா இப்போ வந்தாங்க, வந்து இப்போ உன்னைய பரீட்சை எழுத கூட்டிட்டு போகணும், அப்பதான் கட்சிக்கு நல்ல பேரு கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் ராஜாங்கமும் ஒத்துக்கிட்டான். அதனால உன்னைய ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்து பரீட்சை எழுத கூட்டிட்டு போவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதடி அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி, நீயும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க, நல்லா படிச்சியா அப்படின்னு அப்பத்தா கேக்குறாங்க. படிச்சுட்டேன் தான், சீக்கிரமா போகணும் அப்படின்னு அப்பத்தா கிட்ட தமிழ் சொல்லவும், சரிடி நீ கிளம்பு, ராஜாங்கம் சேது எல்லாரும் சேர்ந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இத வந்து சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு, ஐயோ என்னடா இது இப்படி நடக்குதே, இவளுக்கு மட்டும் எல்லாம் நல்லபடியா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்ல இருக்குங்க. அப்புறம் பார்த்தா கரெக்டா வந்து சேது வந்து தமிழை தூக்கி கார்ல உட்கார வைக்கிறாரு. ராஜாங்கமும் தமிழை பாக்குறாரு. பாத்துமா பாத்து உட்காரு அப்படின்னு சொல்றாரு. இத பார்த்துட்டு தமிழ் சிரிக்கிறாங்க. அப்புறம் ராஜாங்கமும் சேது அப்புறம் சன்னாசி எல்லாரும் கூட்டிக்கிட்டு தமிழை கூட்டிக்கிட்டு காலேஜுக்கு போறாங்க. இதை பார்த்துட்டு அங்க ஒரு பிரஸ் எல்லாரும் வந்துடுறாங்க. செய்தியாளர்கள்லாம் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட அடுத்தடுத்து பேட்டி எடுக்கிறாங்க. ஆமா, நாங்க எங்களோட கட்சி இந்த மாதிரி படிக்கிற பொண்ணுங்களுக்கு நாங்க பெரிய அளவுல உதவி பண்ணுவோம். எங்க வீட்டு மருமக இப்போ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கால்ல நடக்க முடியல, அதனாலதான் நாங்க இப்போ அவங்கள பரீட்சை எழுதுறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் ராஜாங்கத்தை எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. அங்க காலேஜ்ல எல்லாரும் ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. அப்பதான் தமிழ்ச்செல்வி ராஜாங்கத்தோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிய வருது. எல்லாரும் தமிழை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இந்த பொண்ணு அமைச்சர் ராஜாங்கத்தோட மருமகளா அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழை வந்து சேது தூக்கிட்டு கிளாஸ் ரூம்ல போய் உட்கார வைக்கிறாரு. தமிழும் வந்துட்டு அங்க உட்கார்ந்துட்டு ராஜாங்கத்துக்கு நன்றி சொல்றாங்க. ராஜாங்க தமிழை பார்த்து சிரிக்கிறாரு. சேது வந்துட்டு தமிழை பாக்குறாங்க. தமிழ் கிட்ட வந்து அவங்க கிளாஸ் மேடம் சொல்றாங்க, இந்த மாதிரி மாமனாரும் ஹஸ்பண்டும் கிடைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் பார்த்தா தமிழ் வந்து ஆமா மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பரீட்சை எழுதுறதுக்காக உட்காந்துருக்காங்க. நீ ரொம்ப காலை அசைச்சுக்கிறாத, எதா இருந்தாலும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தா சேது வந்து தமிழுக்காக வெளியே உட்கார்ந்துருக்காரு. நீ அந்த புள்ள பரீட்சை எழுதி முடிச்சதும் நீயே கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சேது கிட்ட ராஜாங்க சொல்றாரு. சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழுக்காக காலேஜ் வாசல்ல உட்காந்துருக்காரு. இங்கிட்டு ராஜாங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு தமிழை வந்து பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிட்டு கிளம்பி திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.